இதுதான் அந்த கோவிலோட வாசல். கீதோபதேசம் மாதிரி ஒரு மாடல் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக மத்ஸ்ய நாராயணரை நம்ம சேவித்து கொண்டே தியானத்தில் ஈடுபடலாம். ஆனால் அவரை சுற்றி இருக்கிற இடம் முழுக்க ஒரு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த மேடையில் அமர்ந்து கொண்டு நல்ல அருமையான கடல் காற்று, அருமையான கடல் ஓசை, அதோடு சேர்ந்து நம்ம தியானம் பண்ணுவதற்கு ஏற்ற இடமாக இது இருக்கின்றது. நம்ம மத்ஸ்ய நாராயணரை நம்ம வணங்குறதுக்கு முன்னாடி விநாயகர் இருக்கார். அவரை சேவிச்சுட்டு உள்ளே போனோம்னா இதுதான் மத்ஸ்ய நாராயணர். அவர் முகத்தை பார்த்தோன்னா பார்த்தசாரதி பெருமாள் அவர் அப்படியே ஞாபகம் ஊட்டுறாரு. மேலே மனித உடலோடும் கீழே வந்து மீன் உடலோடும் இருக்கார். அவருக்கு அருகிலேயே நாராயணரும் லக்ஷ்மிக்கும் ஒரு சின்ன சந்நிதி இருக்குது. ஆஞ்ச